ஹசன் நஸ்ருல்லாவின் இறுதிச் சடங்கை சீர்குலைக்க முயற்சி. அபாய ஒலி எழுப்பியவாறு தாழ்வாக பறந்த இஸ்ரேல் விமானங்கள். மக்கள் தெறித்து ஓடுவார்கள் என நினைத்த இஸ்ரேலுக்கு ஏமாற்றம். செருப்பை காட்டி பதிலடி கொடுத்த லெபனானியர்கள். ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ருல்லாவின் இறுதிச் சடங்கு நிகழ்ச்சி லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இதில் லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்றனர். இதனால் மைதானம் நிரம்பி வெளியே பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருந்தனர். இந்த நிலையில் அங்கு கூடியிருந்த மக்களை அச்சுறுத்தும் விதமாகவும் அவர்களை அங்கிருந்து விரட்டியடிக்கும் விதமாகவும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் விமானங்கள் மிகவும் தாழ்வாக அதிக ஒலி எழுப்பியவாறு பறந்தன. இது போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறிய செயல் என்பதோடு லெபனானின் இறையாண்மை மீதான தாக்குதலாகவும் அமைந்தது. ஆனால் லெபனான் அரசால் இஸ்ரேல் போர் விமானங்களை விரட்டியடிக்க முடியவில்லை. அதே நேரம் இஸ்ரேல் போர் விமானங்களின் இந்த மிரட்டல் லெபனானியர்களை எதுவும் செய்யவில்லை. மாறாக அங்கு கூடியிருந்த மக்கள் ஆக்கிரமிப்பு விமானங்களை நோக்கி செருப்புகளை காட்டினர். இந்த புகைப்படங்கள் வைரலாகி ஆக்கிரமிப்புக்கு பெரும் அவமானமாக அமைந்தது. இறுதிச் சடங்கு நிகழ்ச்சியில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தற்போதைய general secretary Sheikh Naim Qassem பேசியதாவது: நஸ்ருல்லா ஒரு வீரர் மட்டுமல்ல, தனித்தன்மை மிக்கவர், தேசப்பற்றாளர், ஒரு அரபி, ஒரு இஸ்லாமிய தலைவர், சுதந்திரத்தை விரும்புபவர்களுக்கான முன் மாதிரி என புகழாரம் சூட்டினார். அவர் மக்களை விரும்பினார், மக்களும் அவரை விரும்பினர். அவர் அறிவால் மட்டுமல்ல, இதயத்தாலும் மக்களை வழிநடத்தினார். அவரது குறிக்கோள் எப்போதும் பாலஸ்தீன் அல் குத்ஸ் மீட்புதான். நஸ்ருல்லாவின் பாதையில் எப்போதும் நாங்கள் நிற்போம். நம் மீது நம் வீடுகள் இடிந்து விழுந்து நாம் அனைவரும் உயிரிழந்தாலும் அவர் பாதையிலேயே நிற்போம் என சூளுரைத்தார்.